வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ப்ரோட்டீன் சட்னி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கெட்டியாக அரைச்சிங்கன்னா துவையலாகவும் தொட்டுக்கலாம். ஸோ வாங்க அந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து பொடி பல்லாக ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப பொடியாக இருக்குது. பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா ஒரு எட்டு எடுத்துக்கோங்க. இதை லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இந்த எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். இது எல்லாமே லேசாக இந்த எண்ணெயில் வந்து கோட்டானதும் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள்லேருந்து ஒரு ஆறு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ரெண்டு குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும் காஷ்மீரி மிளகா, அதனால் ரெண்டே ரெண்டு குண்டு மிளகா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ பருப்பு எல்லாமே நல்லா சிவந்து வந்துருச்சு. கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமிளகா, கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொடியானதும் இந்த தக்காளி வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தாளிச்சு கொட்டிக்கலாம். எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.